Welcome back to our channel Timepass quiz. இந்த சேனலில் நிறைய quiz வீடியோஸ் வரும். மறக்காமல் நீங்கள் அதெல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆனில் வச்சுக்கோங்க. இன்றைக்கி ஒரு ஆக்டர் பேர் தான் கண்டுபிடிக்க போகிறோம். உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் இமேஜ் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா செகண்ட் இமேஜ் ரொம்பவே ஈஸி. எஸ், கரெக்டான ஆன்சர் சிம்பு. நெக்ஸ்ட் இமேஜுக்கு போகலாமா? ஃபர்ஸ்ட் இமேஜ் எல்லாருமே கண்டுபிடிச்சிருப்பீங்க. செகண்ட் இமேஜில் ஆரோ மார்க் எதை மீன் பண்ணுதுன்னு கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக ஆன்சர் கிடச்சிரும். கெஸ் பண்ணிட்டீங்களா? கரெக்டான ஆன்சர் விஷால். அடுத்த இமேஜுக்கு போகலாமா? அதுவுமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ஆக்டர் நம்ம தமிழ்நாட்டிலேயே ரொம்ப ஃபேமஸான ஆக்டர் தான். இன்னும் எல்லாரும் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆன்சர் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. எஸ், கரெக்டான ஆன்சர் உலகநாயகன் கமல்ஹாசன். அடுத்த ஸ்லைட் போகலாமா? இதுவுமே ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் இமேஜை இங்கிலீஷில் யோசிங்க, செகண்ட் இமேஜை தமிழில் யோசிங்க, ஈஸியாக ஆன்சர் கிடச்சிரும். ஆன்சர் கெஸ் பண்ணிட்டீங்களா? எஸ், கரெக்டான ஆன்சர் கார்த்தி. நெக்ஸ்ட் இமேஜுக்கு போகலாமா? ஃபர்ஸ்ட் இமேஜை எப்படியெல்லாம் தமிழில் சொல்லுவோங்கிறத யோசிச்சிங்கனாலே ஈஸியாக ஆன்சர் கிடச்சிரும். எஸ், கரெக்டான ஆன்சர் ஆர்யா. நெக்ஸ்ட் ஸ்லைடுக்கு போகலாமா? இதுவுமே ரொம்பவே ஈஸி தான். இதை கொஞ்சம் இங்கிலீஷில் யோசிக்காமல் தமிழில் யோசிங்க, ஈஸியாக ஆன்சர் கிடச்சிரும். உங்களுக்கு உண்டான டைம் ஸ்க்ரீனில் ஓடிட்டுருக்கு. தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எஸ், கரெக்டான ஆன்சர் ஜெய். நெக்ஸ்ட் இமேஜ் போகலாமா? இதுவுமே ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மூணு இமேஜையுமே தமிழில் யோசிங்க. ஃபர்ஸ்ட் இமேஜை கெஸ் பண்ணிட்டீங்கனாலே ஈஸியாக கிடச்சிடும் ஆன்சர். ஃபர்ஸ்ட் இமேஜ் கஷ்டமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா செகண்ட் தேர்டை கண்டுபிடிச்சா ஈஸியாக ஆன்சர் கிடச்சிரும். எஸ், கரெக்டான ஆன்சர் பார்த்திபன். அடுத்த இமேஜ் போகலாம். இதுவுமே ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ரெண்டையுமே இங்கிலீஷில் யோசிச்சிங்கன்னா ஆன்சர் கிடைக்கும். இவங்களை நம்ம ஆக்ஷன் கிங்னு சொல்லுவோம். எஸ், கரெக்டான ஆன்சர் அர்ஜுன். நெக்ஸ்ட் ஸ்லைட் போகலாம். இது நிறைய பேர்த்துக்கு பிடிச்ச ஒரு நேமாக தான் இருக்கும். எல்லாரும் மேக்ஸிமம் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. இவங்களோட ஃபேன் எத்தனை பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்கிறதும் கமெண்ட் பண்ணுங்கள். எஸ், கரெக்டான ஆன்சர் தளபதி விஜய். நெக்ஸ்ட் ஸ்லைடு போகலாம். இதுவுமே ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இவங்களை வந்து நைன்டிஸில் ஒரு சாக்லேட் பாயா இல்லை ட்ரீம் பாயாக வச்சுருந்தாங்க. ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணிடுங்க. எஸ், கரெக்டான ஆன்சர் மாதவன். அடுத்த ஆக்டருமே நிறைய பேருக்கு ரொம்பவே பிடிச்சவங்களாக தான் இருப்பாங்க. இவங்க ஒரு பெரிய காமெடி ஆக்டர். உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. எஸ், கரெக்டான answer Vadivel. Next actor name கண்டுபிடிக்கலாமா? இவருமே ஒரு நைன்டிஸில் நடித்த ஒரு ஆக்டர் தான். இவருக்கு ஒரு க்ளூ கொடுக்கலான்னா இவர் வந்து நிறைய ஆட்ல எல்லாம் நடிச்சிட்டு இருக்காரு.
எஸ், கரெக்டான ஆன்சர் அப்பாஸ். நெக்ஸ்ட் ஆக்டர் கண்டுபிடிக்கலாமா? இவருமே ஒரு பெரிய ஆக்டர் தான். இப்போ கூட ஹீரோவாக தான் நடிச்சிட்டு இருக்காரு. உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. எஸ், கரெக்டான ஆன்சர் விக்ரம். அடுத்த actor name கண்டுபிடிக்கலாமா? இவர் வந்து பிக் பாஸ்ல வந்தாரு. இப்போ வந்து டிவி ஷோஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எஸ், கரெக்டான ஆன்சர் ஆரி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்கோர் போர்டு பார்த்துட்டு நீங்கள் எவ்வளோ பாயிண்ட்ஸ் எடுத்தீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பாய்.